மலச்சிக்கலுக்காக ஒரு எளிய மருந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நீங்கள் வந்து மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா அந்த மூலிகை தருவாங்க. மரமஞ்சள், வசம்பு, பிறகு வந்துட்டு கஸ்தூரி மஞ்சள் ஒரு துண்டு. கடையில் போய் கேட்டிங்கன்னா மரமஞ்சள் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. மரமஞ்சள் இதை இவ்வளோ எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு வசம்பு, ஒரு துண்டு கஸ்தூரி மஞ்சள், ஒரு அரை ஸ்பூனு கருஞ்சீரகம். சளி மற்ற சளி சம்மந்தமானது இருந்துச்சுன்னா அது அகத்தியர் கருஞ்சீரகம். வாயு மற்ற இது எல்லாமும் போட்டு நல்லா இடிக்கணும். தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் பண்ணணும். பண்ணிவிட்டு ஒரு ஒரு 50 மில்லி சாப்பிடலாம். இவ்வளோ அடித்தாலே போதுமான அளவு. அதை அரைச்சோம்னா அதனுடைய வீரியமெல்லாம் போயிடும். அதுக்காக நம்ம இடித்து போட்டோம்னா அந்த வீரியம் அப்படியே இருக்கும். உடம்புக்கு நல்லா இருக்கும். சளி தொந்தரவு, மழை தொந்தரவு, சுவாச தொந்தரவு எல்லாத்தையும் எடுக்கும். சித்தர்களாக எழுதப்பட்டது மூலிகை. நீங்கள் இப்படி இடிச்சுக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும் 2 டம்ளர் தண்ணிக்கு. பாருங்கள், இந்த மூலிகை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுடணும். ஒரு 2 டம்ளர் தண்ணி விடணும். தண்ணி விட்டு நல்லா கொதிக்க சுண்ட காய்ச்சணும். சுண்ட காய்ச்சணும்.
நல்லா இப்படி கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு அந்த தண்ணி சுண்டணும். சுண்டணும் 1.5 டம்ளருக்கு வரணும். 2 நேரம் முக்கால் முக்கால் டம்ளர் குடிக்கணும். நைட்டு படுக்க போகும்போது குடிக்கணும். காலையிலையும் அந்த பாதியை குடிச்சிட்டு ஒரு 4 நாளைக்கு தொடர்ந்து குடிச்சிங்கன்னா பார்த்தீங்களா, 2 டம்ளரு 1.5 டம்ளர் ஆயிடுச்சுங்க. அதை வடிகட்டணும். அகலமான கோப்பையில் வடிகட்டணும். அகலமானதில் வடிகட்டி இப்படி வடிகட்டிக்கிறணும். மரமஞ்சள், ஒரு துண்டு வசம்பு, ஒரு துண்டு இது கஸ்தூரி மஞ்சள், ஒரு 3/4 ஸ்பூனு கருஞ்சீரகம் எடுத்து நல்லா உரலில் போட்டு இடித்து ஒரு அதில் அந்த தூளை வந்து 1 டீஸ்பூன் எடுக்கணும். எடுத்து போட்டு பெரிய டம்ளர் 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஊற்றி அதில் இந்த தூளை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அதை இப்படி கொதித்து வந்தோடனே வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்துட்டு அப்புறம் இதில் வந்துட்டு ஒரு 50 மில்லி குடிக்கலாம். 50 ஒரு 75 மில்லி வரைக்கும் குடிக்கலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த அளவு எடுத்துக்கணும். இதை குடிச்சிங்கன்னா நம்ம மலச்சிக்கல், உதிரிச்சிக்கல், இது உள்ள தாரையில் எந்தெந்த பிரச்சனை இருக்குதோ அதெல்லாம் போகும். என்ன கீழே இது வந்து மூத்திரப்பையில் வந்து எந்த கோளாறு இருந்தாலும் எடுக்கும். அதே பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறில் இருக்க சிக்கலையும் சரி பண்ணும். கிருமி நாசினியாக, கிருமி இருந்தாலும் கிருமி சாகும், புழு இருந்தாலும் புழு செத்துரும். மாதவிடாய் டயத்தில் நல்ல மாதவிடாய் போகும். இது கூட வந்து அந்த மாதவிடாய் டயத்தில் குடிக்கும்போது நல்ல இந்த கரும்பு சர்க்கரை வாங்கி அதை உள்ளே போட்டு நல்லா கலக்கி நல்லா இனிப்பாகவே குடிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கசப்பு இருக்கும். குடித்தீங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுக்கும். இதை செஞ்சு சாப்பிடுங்க, நல்ல மாதிரியாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஒரு அனுப்பி விட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். இந்த கஷாயம் வந்து சிம்பிளானதான், உங்களுக்கு எளிய முறை தான். இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து பெருசெல்லாம் கிடையாது, செலவே அந்த கம்மி தான். டாக்டர் கொடுக்குற டாக்டர் ஃபீஸ் கொடுக்குங்களா, அந்த செலவு தான் ஆகும். இந்த கஷாயம் குடிங்க, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நல்லா இருக்கும். ஆசான வாய் சுருங்கிறதுக்கு வந்து சுருங்கலை எடுத்து விடும், நல்ல மலம் போகும், நல்ல நிம்மதியாக தூக்கம் வரும். டென்ஷன் இல்லாத வாழ்க்கையை கொண்டாடுங்க, நல்ல சந்தோஷமாக இருங்க, நல்ல முறையாக இருங்க. இந்த இது கஷாயத்தை போட்டு குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு இது வந்து நன்மை வந்து இருக்கா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.